என்ன மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
ஒரு இட்லி தான் சுடுவாங்க, இல்லைன்னா தோசைனா தோசை மட்டும் தான் செய்வாங்களாமா தங்கம். அதை வந்து தேங்காய் சட்னினா நாங்கள் தேங்காய் சட்னி விதவிதமாக உங்கள் வீட்ல எல்லாம் பண்ண முடியாது அப்படிம்பாங்க. அதெல்லாம் சப்பை பண்ண முடியாது தான் இருக்குமாமா. அவ்வளோதான் செய்யுமாமா. எக்ஸ்ட்ரா வேணா தோசை ஊற்றலாம். உனக்கு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்க, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கன்னா அந்த பிள்ளை சாப்பிட முடியுமா? இவங்கெல்லாம் இருக்காங்க. முதல்ல போய் நம்ம போட்டு சாப்பிட முடியுமா? சோடு தான் இருக்குமாமா. ஏதாவது போய் ஆசையை எடுத்து சாப்பிட போனான்னா பின்னாடியே போய் திறந்து பார்க்கணும். அவளுக்கு அது சாப்பிட்றதுக்கு பிடிக்காதாம். சாயங்காலம் ஏதோ ஒன்று கோயிலுக்கு போகிறேன்ட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்த பிள்ளை என்ன பண்ணு, வீட்டில் சாப்பாடு போட்டு அது எது சாப்பிட்டு சரி போயிட்டு வரமாங்க. நான் என்ன நினச்சேன், அங்கே உப்பு காரம் இல்லைல்ல, சப்புடு இருக்கிறனால பிடிக்கலையாட்டக்கு இங்கே வந்து அதனால சாப்பிட்றேன்னு நினச்சேன். இதெல்லாம் எவ்வளோ கொடுமைங்க. இங்கே வந்து ராணியாட்டம் அவங்க அப்பா நைட்டு 12 மணிக்கு கேட்டாலும் வாங்கி தருவார். அந்த பிள்ளை அதெல்லாம் அங்கே எதிர்பார்க்கலையே. இவன் ஒரு கேக்கு வாங்கினா கூட நான் எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறது, நான் இன்னைக்கு இது தனியாக கேக் வாங்கி கொடுத்தேன். அவங்க மாமனார் ஒரு தடவை ஒரு டாப் எடுத்து கொடுத்தாராமா. இந்த பிரச்சனை பண்ண முடிஞ்சு கூப்பிட்டு போனாங்களா, அதே சொல்லி காமிக்கிறேன், இது நான் எடுத்து கொடுத்தேன். நம்ம இத்தனை பண்ணுமே நாங்கள் சொல்லிட்டே இருந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியுமா? நாங்கள் ஒன்றை கொடுத்தா அதில் விட எச்சாத்தையும் எதிர்பார்க்கறது. அப்புறம் நான் கேட்டேனா, நான் ஆசைப்பட்டேனா என்றது இத்தனை இருக்குது. நாங்கள் பாரம்பரிய குடும்பம். நாங்கள் என்ன இத்தனை வயசு என் பிள்ளைய வச்சிருந்து என் அப்பா அம்மா நம்மளுக்கு நல்லா தான் பண்ணுவாங்கன்னு அந்த பிள்ளை ஒழுக்கமாக வாழ்ந்ததுக்கு நாங்கள் ஒரு தவறான குடும்பத்தை கொடுத்து என் பிள்ளை காவு வாங்கிட்டோம். ஆனால் என்னால் என் பிள்ளை கூட போனாலும் போயிரு, நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த அவ சக்தி உள்ளவளாக இருந்தால் அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆவாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த ஆண்டவன் அவளும் தக்க தண்டனை கொடுக்கணும், இந்த சட்டம் தண்டனை கொடுக்கணும். அதுதான் நான் எல்லாத்தையும் கேட்டேன். இந்த மக்களெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை கொடுங்க, எல்லா தெய்வம் கொடுக்குற தண்டனை கொடுங்க. என் புள்ள எந்த நான் அந்த ஒரு செகண்டை நினச்சி போய் பார்த்தாங்கன்னா அவனெல்லாம் துண்டு துண்டாக வெட்டி எறிஞ்சிருவாங்க.